வணக்கம். GK அஸ்ட்ரோவின் இன்று காலை 6 மணி நேரப்படி இன்றைய பஞ்சாங்கம். இன்றைய தேதி செப்டம்பர் 27, 2024. இன்றைய கிழமை வெள்ளி. இந்நாளிற்கான ராசி கடகம். இந்நாளிற்கான நட்சத்திரம் பூசம் இரண்டாம் பாதம். இன்றைய திதி தசமி. இன்றைய யோகம் சிவம். இன்றைய கரணம் பத்திரை. இன்றைய ராசி தனுசு ராசிக்கு சந்திராஷ்டம ராசியாகும். கடகம் ராசியின் இன்றைய திதி சூன்ய ராசிகள் சிம்மம், விருச்சிகம், பூசம் நட்சத்திரங்களில் செய்யும் சுப காரியங்கள்: ருதுசாந்தி, பூமுடித்தல், சீமந்தம், பெயர் சூட்டல், முடிவாங்க, சாஸ்திரபியாசம், பசுவாங்க, விவசாயம், யாத்திரை, யோசனை சபை கூட, சிம்மாசனமேற, வாஸ்து சாந்தி, கரும்பு நட, விவாகம் நடத்த, குடிபோக, இரத்தின நகைகள் சிரசில் அணிய, வியாதியஸ்தர் குளிக்க. இன்று காலை 6 மணி நேரப்படி திருப்பூர் திருக்கணித முறைப்படி கிரகநிலை தேதி செப்டம்பர் 27, 2024. இன்றைய கிழமை வெள்ளி. சூரியன் கன்னியில் இருக்கிறது மற்றும் ஹஸ்தம் முதலாம் பாதத்தில் இருக்கிறது. சந்திரன் கடகத்தில் இருக்கிறது மற்றும் பூசம் இரண்டாம் பாதத்தில் இருக்கிறது. செவ்வாய் மிதுனத்தில் இருக்கிறது மற்றும் திருவாதிரை நான்காம் பாதத்தில் இருக்கிறது. புதன் கன்னியில் இருக்கிறது மற்றும் உத்திரம் நான்காம் பாதத்தில் இருக்கிறது. குரு ரிஷபத்தில் இருக்கிறது மற்றும் மிருகசிரீஷம் இரண்டாம் பாதத்தில் இருக்கிறது. சுக்கிரன் துலாத்தில் இருக்கிறது மற்றும் சுவாதி இரண்டாம் பாதத்தில் இருக்கிறது. சனி கும்பத்தில் இருக்கிறது மற்றும் பூரட்டாதி முதலாம் பாதத்தில் இருக்கிறது. ராகு மீனத்தில் இருக்கிறது மற்றும் உத்திரட்டாதி மூன்றாம் பாதத்தில் இருக்கிறது. கேது கன்னியில் இருக்கிறது மற்றும் ஹஸ்தம் முதலாம் பாதத்தில் இருக்கிறது. லக்னம் கன்னியில் இருக்கிறது மற்றும் உத்திரம் நான்காம் பாதத்தில் இருக்கிறது. மாந்தி கடகத்தில் இருக்கிறது மற்றும் ஆயில்யம் இரண்டாம் பாதத்தில் இருக்கிறது. இன்றைய நாள் ராசி பலன். மேஷ ராசி நேயர்களை, இன்றைய நாள் உங்களுக்கு ஆதாயம் உண்டாகும் காலகட்டமாக இருக்கும். தொழில் துறையில் லாபம் சம்பந்தப்பட்ட செய்திகள் வந்து சேரலாம். பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். இது போன்ற சாதகமான நேரத்தை நன்கு பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ரிஷப ராசி நேயர்களை, இன்றைய நாள் உங்களுக்கு வேலைகளுக்கு ஆதரவான பலன்கள் கிடைக்கும். புதிய முயற்சிகளில் ஈடுபடவும் சாதகமான நாளாக இருக்கும்.
மிதுன ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு முயற்சிகளில் தோல்வியை சந்திக்க நேரிடலாம். எனவே எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. கடக ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு நீங்கள் பங்கேற்கும் போட்டிகளில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ளன. உங்கள் கடின உழைப்பு, விடாமுயற்சி மற்றும் திறமை ஆகியவை உங்களை வெற்றிக்கு இட்டுச் செல்லும். சிம்ம ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு வியாபார திறமை மற்றும் கடின உழைப்பு சிறப்பான லாபத்தை தரும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. புதிய முதலீடுகள் செய்வதற்கு இது ஒரு நல்ல நாள். எதிர்பார்க்காத பண வரவு உங்களை சந்தோஷப்படுத்தும். பணம் தொடர்பான முடிவுகளை எடுப்பதற்கு முன் நிபுணர்களின் ஆலோசனை பெறுவது நல்லது. கன்னி ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்கள் தொழில் துறையில் சாதனைகளை படைத்து பெருமை சேர்க்கும் வாய்ப்புகள் அதிகம். துலாம் ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு மனதில் அச்சத்தை ஏற்படுத்தக்கூடும். ஆனால் உங்கள் ராசி அதிபதி உங்களுக்கு பலம் சேர்க்கிறார். எனவே எதிர்காலத்தை பற்றிய பயத்தை விட்டுவிட்டு தீர்க்கமான நடவடிக்கை எடுப்பதன் மூலம் சவால்களை வெல்ல முடியும். விருச்சிக ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு நேர்மையானவர்களே, இன்று உங்களுக்கு சாதகமான நாள். இன்று நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் அனைத்தும் வெற்றியில் முடியும். உங்கள் துறையில் உங்கள் திறமைகளை வெளிப்படுத்த ஒரு சிறந்த வாய்ப்பு கிடைக்கும். உங்கள் கடின உழைப்பு மற்றும் அர்ப்பணிப்பு இன்று அங்கீகரிக்கப்படும். உங்கள் மேலதிகாரிகளிடமிருந்தும் சக ஊழியர்களிடமிருந்தும் பாராட்டுகளை பெறுவீர்கள். தனுசு ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு மனதில் மகிழ்ச்சி நிறைந்திருக்கும். குடும்பத்தினருடன் நேரத்தை செலவிடுவீர்கள். இன்றைய நாள் சந்திராஷ்டம நாளாகும். இன்றைய நாள் புதிய முயற்சிகள் தவிர்ப்பது நல்லது. கவனமாக இருக்க வேண்டிய நாள். பயணங்கள் மேற்கொள்ளாம் இருப்பது சிறப்பு. மகர ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு கீர்த்தி அடையும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். உங்கள் செயல்பாடுகள் மற்றும் பணிகள் மூலம் உங்களுக்கு மகிழ்ச்சி மற்றும் மகிமை உண்டாகும். கும்ப ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு சோதனை நிறைந்த நாளாக இருக்கலாம். மன உறுதியுடன் இருப்பதும் காரியங்களில் கவனம் செலுத்துவதும் முக்கியம். எதிர்பாராத தடைகள் வந்தாலும் நிதானத்துடன் செயல்பட்டால் வெற்றி நிச்சயம். மீன ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சியான திருப்பங்கள் நிகழ ஆயும். எதிர்பாராத நற்செய்திகள் கிடைத்து மனம் மகிழ்ச்சியில் துள்ளும். உங்கள் வாழ்க்கை துணையுடனான உறவு மேலும் வலுப்பெறும்.
அவர்களின் அன்பும் ஆதரவும் கிடைத்து வாழ்வில் சந்தோஷம் நிலவும்.